நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அப்படி நம்மளோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்காக நம்ம பண்ற செலவினங்கள் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்தையே தள்ளாட வைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ மோடி அரசாங்கம் வந்த பிறகு என்ன மாதிரியான இந்த ஆரோக்கியத்துக்கு ரிலேட்டடான ஸ்கீம்ஸை கொண்டு வந்திருக்காங்க, அதன் மூலமா நம்ம எப்படியான பலன்களை அடையிறோம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆரோக்கியத்துக்காக நம்ம செய்யக்கூடிய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது வந்து பெரிய சுமையா இருக்கும். ஏன்னா வந்து குறிப்பா பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் நம்ம செய்யக்கூடிய இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ். இன்னைக்கு நீங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கணும் அப்படின்னா அதோடைய ரேட்ஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி மெடிசனுடைய எக்ஸ்பென்சஸ், அதுவும் குறிப்பா வயதானவர்கள், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, சில பேருக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். இதெல்லாமே இன்னைக்கு நம்மளுடைய கல்ச்சுரல் சேஞ்சஸ்னால பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக நம்ம மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு நிறைய செலவு பண்றோம். குறிப்பாக சில குடும்பங்கள்ல இந்த ஆக்சிடென்டலாக இருக்கட்டும், பர்சனல் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க, லைஃப் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், ஆக்சிடென்ட்னால ஏற்படுற பெரிய அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை பேர் பண்ண முடியாமல் நிறைய குடும்பம் வந்து கஷ்டப்படுவாங்க. அப்படி சமீபத்தில் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்கள மீட் பண்ணியிருந்தேன். ஒரு நல்ல ஒரு வெல் ஆஃபான ஃபேமிலி. அவங்க ஹஸ்பண்ட் தான் bread winner of the family. ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கவங்க, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அவங்க தங் அவரோட கணவருக்கு வந்து சடனாக வந்து ஒரு கேன்சர் வந்து டயக்னோஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து அவங்க கொண்டு அவங்க மேற்கொண்ட நிறைய ட்ரீட்மெண்ட்ஸு, அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை. ஸோ எப்படி வந்து அது வரைக்கும் ஹோம் மேக்கராக இருந்தாங்க அந்த பெண்ணு. ஸோ அவங்க எப்படி வந்து இதுல இருந்து மீண்டு வந்தாங்க, அதை கேட்கும் பொழுதே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா ஒவ்வொரு தடவையும் they were spending lots and lots of money for medical, அதுவும் தங்குற வசதி, இது மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து அவங்க தடுமாறி போய் நின்று இருந்தாங்க. ஸோ என்னதான் வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தாலுமே அவங்களாலையுமே இந்த மாதிரியான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வரும்பொழுது பேர் பண்ண முடியுமா, அது எப்படி அவங்க ரெக்கவர் பண்ணுவாங்க? ஸோ ஒரு நாலு மாதம் மூணு மாதம் தொடர்ந்து நம்ம வந்து மெடிக்கல் ஏரியாவில் நம்ம இருக்கும் பொழுது, இல்லை ஹாஸ்பிட்டலில் போய் தங்கும் பொழுது, டிரான்ஸ்போர்ட்டேஷன், அங்கே சாப்பாட்டுக்கான வசதி, இப்படி பல விஷயங்கள்ல நம்ம மெடிக்கல் எக்ஸ்பென்சஸோட சேர்த்து தான் நம்ம அதை பார்க்கணும். அப்படி ஒரு குடும்பம் வந்து இந்த மாதிரியான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ப்ரெஷருக்குள்ள போகும்பொழுது என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் அவங்க அண்டர்கோ பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்படி இந்த மாதிரி நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. ஒரு இந்தியாவில் நமக்கு வந்து நிறைய சிஸ்டமை வந்து மோடி அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. Not only in medical and hospital, அதோட சேர்த்து நம்மளோட ஆரோக்கியம், நம்ம பாதுகாப்பு எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்களுடைய அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறத பலப்படுத்துறாங்க. குறிப்பா நம்ம இப்ப கொண்டு வந்திருக்க ஜி ஜிஎஸ்டி ரீஃபார்மா இருக்கட்டும், அல்லது நமக்காக அவங்க கொண்டு வந்திருந்த ஸ்கீம்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல எவ்வளவு முனைப்போட மோடி அரசாங்கம் இருக்காங்க அப்படின்றது நமக்கு காட்டுது. Prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வருமுன் காப்போம், அதுவே நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி நம்ம ஆரோக்கியம் மேல நம்ம வந்து அக்கறை எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக மோடி அரசாங்கம் வந்த பிறகு நம்ம இந்த இன்டர்நேஷனல் யோகா டேவை வந்து எவ்வளவு சிறப்பா அவர் செய்யறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி சின்ன சின்ன விஷயத்துலயுமே வந்து மக்களுக்கான விஷயங்களை இப்ப நீங்க ஒரு பிரதமர் ஒரு விஷயம் பண்றாரு அப்படின்னும் போது அது எத்தனை பேரோட கவனத்தை ஈர்க்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் முனைப்பு காட்டக்கூடியவர் தான் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதுலயும் குறிப்பா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்னன்னா, சமீபத்துல நம்ம போன வீடியோல கூட போட்டிருந்தோம், ஜிஎஸ்டியில கொண்டு வந்திருக்க ரீஃபார்ம்ஸ். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, லைஃப் இன்சூரன்ஸ்க்கு ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டியா மாத்திருக்காங்க. ஒரு குடும்பம் வந்து வருஷ வருஷம் நீங்க ஜிஎஸ்டி ஐ மீன் இன்சூரன்ஸ் கட்டுவீங்க. ஒரு குடும்பத்துக்கு நம்ம பர்சனல் அண்ட் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே போடுவாங்க. அதுலயும் ஐடில இருக்காங்கன்னா கட்டாயம் வந்து அவங்க வந்து இந்த லைஃப் இன்சூரன்ஸை எடுப்பாங்க. அப்படி ஆனுவலி நீங்க வந்து ஒரு விஷயத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் செலுத்துறீங்க அப்படின்னா அதுல ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் வந்து நம்ம ஜிஎஸ்டி கட்டிட்டு இருந்தோம். ஸோ இப்போ இதை வந்து ஜீரோவா ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நார்மலி இருக்கக்கூடிய middle and upper middle class family and lower middle class ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வருஷத்துக்கு நீங்க ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வந்து இன்சூரன்ஸ் கட்டுறீங்க அப்படின்னும் பொழுது ஐயாயிரத்தி நானூறு ரூபாயை நீங்க சேமிக்க முடியும் அதுல அப்படின்னா அதை வச்சு நீங்க உங்க குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். அப்போ நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை பார்க்கலாம். ஸோ இதை வந்து நம்ம வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். குறிப்பா மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருந்த இந்த Ayushman Bharat இந்த ஸ்கீமை பத்தி பேசியே ஆகணும். வேர்ல்ட் லார்ஜஸ்ட் ஹெல்த் அஷூரன்ஸ் ஸ்கீம்னு சொல்லலாம். குடும்பங்களுக்கான ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்குமான இந்த காப்பீடு திட்டம் இது வந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு கோடி குடும்பங்களுக்கு இந்தியா முழுக்க வந்து பலன் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக வந்து செலவிடப்பட்ட தொகைகள் மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடிகளுக்கு மேல இந்த திட்டத்துக்கு கீழே செலவழிச்சிருக்காங்க. அது middle class and lower middle class ஃபேமிலிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஐந்து லட்சம் காப்பீடு அப்படிங்கிறது அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எப்படி வந்து உபயோகமா இருக்கும். அவங்க நில குலைஞ்சு போறாங்க இல்லையா, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்ல இருந்து மீண்டு வர முடியாம, அந்த குடும்பங்களுக்கு இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் காப்பீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய விஷயம். இதோட சேர்த்து நமக்கு வந்து இப்ப அவங்க கொண்டு வந்த இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ல முப்பத்தி மூன்று ஐட்டம்ஸ்க்கு லைஃப் சேவிங் மெடிக்கல் ஐட்டம்ஸ்க்கு வந்து டாக்ஸ் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான நிறைய டாக்ஸ் சேஞ்சஸ் கொண்டு வரும்பொழுது இக்கனாமிக்கலா பேக்வேர்டா இருக்கக்கூடிய மக்களுக்கு இது ரொம்பவுமே உபயோகமா இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதெல்லாம் பேசும்போது நம்ம வந்து இந்த மக்கள் மருந்தகம் பத்தி பேசியே ஆகணும். ஏன்னா சமீபத்துல கூட திமுக வந்து ஸ்டிக்கர் ஓட்டினாங்க, அவங்க வந்து என்னமோ அந்த ஸ்கீமை கொண்டு வந்த மாதிரி generic medicines மலிவான விலையில மக்களுக்கு வந்து மருந்தகங்கள் த கொண்டு வந்ததா இருக்கட்டும். இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தோடைய வாழ்வாதாரத்தை நிலைகுலைக்க செய்யும். அதுவும் குறிப்பா poor and middle class people இவங்களுக்கு தான் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா அவங்களால அதுல இருந்து மீண்டே வர முடியாது. சமீபத்துல கூட நம்ம பாக்குறோம், கிட்னியை வந்து விற்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய ஏழ்மையின் காரணமாக விற்கிறாங்க. ஸோ அப்படி மக்களோட ஆரோக்கியத்தின் மேல வந்து அக்கறை இருக்கிற அரசாக நம்ம மோடி அரசை பார்க்க முடியும். இந்த மாதிரி ஈஸிலி மெடிக்கல் அவைலபிலிட்டியா இருக்கட்டும், நீங்க வந்து டாக்ஸை வந்து கம்மி பண்ணும்பொழுது ஒவ்வொரு எக்யூப்மெண்ட் மேலேயுமே டயக்னாஸ்டிக் கிட் மேலெல்லாம் வந்து நீங்க டாக்ஸை குறைச்சிருக்காங்க, அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வரவேற்கக்கூடிய விஷயம். இதோட சேர்த்து மக்களுக்கு முத்ரா லோன் மூலமா கடன் கொடுக்கறது, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும்னு நினைக்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம வந்து பார்க்கும் பொழுது மக்களோட ஆரோக்கியத்தின் மேல இந்த ஆரோக்கியமான இந்தியா வரணும். ஸ்வச் பாரத்ல இருந்து Ayushman Bharat வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்படி மக்களின் ஆரோக்கியம் அது வந்து எல்லா வயசுலயும் இருந்தோம். குழந்தைங்களுக்கு செய்யற விஷயமா, நியூட்ரிஷன் ரிலேட்டட் விஷயமா இருக்கட்டும், இல்லை கர்ப்பிணி பெண்களுக்கு கொண்டு வர விஷயமா இருக்கட்டும், அல்லது வந்து நீங்க கேன்சர் பேஷண்ட்டுக்கு இவங்க டேக் கேர் பண்றது, அதே மாதிரி டயாலிசிஸ் பண்ற பேஷண்ட்ஸ்க்கு, இந்த மாதிரி வெவ்வேறு கேட்டகரிக்கும் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கொடுக்கப்படுது, அதோட சேர்த்து லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜுக்கு ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ் கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளோட மைண்ட் செட்டை வந்து நம்ம எப்படி கணிச்சு இந்த அரசாங்கம் வந்து செயல்படுது அப்படின்னு பார்க்கலாம். இப்படி சிறுக சிறுக சேர்த்து இந்த நாட்டுடைய வளர்ச்சியை மேம்போக்கா கொண்டு போறதுல ரொம்ப முனைப்போட இருக்கிற இந்த மோடி அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி சொல்லலாம். மீண்டும் வேறொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.